என்னோட ஹஸ்பண்ட் இன்னைக்கு ஆப்பம் செஞ்சு எடுத்துகிட்டு வரியான்னாரு. ஆப்பம் தானே செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாய் கிளேல க்ரீன் கலர் அப்ளை பண்ணிட்டு ஒரு ரவுண்ட் ஷேப்க்கு உருட்டி எடுத்துட்டேங்க இந்த பேஸில். அப்புறம் அழகாக வந்து அந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அட வாழை இலை தாங்க செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு வந்து கரெக்டாக வந்து இது மாதிரி கோடு கோடாக போட்டு எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு பிளெயின் தாய் கிளேயை எடுத்துகிட்டு இது மாதிரி வந்து நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. அண்ட் அமுத்தி விட்டுட்டு இந்த மாதிரி டூல்ஸ் இருந்தால் இது மாதிரி ரவுண்டாக பெண்ட் பண்ணுங்க. அழகான ஆப்பம் ரெடி ஆகிடும். சைடில் வந்து சின்ன சின்னதாக குத்தி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பவுல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ப்ரௌன் கலரில் நான் அப்ளை பண்ணிவிட்டு தென் அதை வந்து பவுலாக நான் மேக் பண்ணியாச்சு. இப்போ வந்து சைட்ஸில் அந்த பொரிஞ்சு இருக்கும்ல, அதுக்கு வந்து ப்ரௌன் கலரில் நம்ம அப்ளை பண்ணிட்டா நம்ம ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு என்ன, இதுக்கு பாயா தான் நம்ம செய்ய போகிறோம். ஆப்பம் பாயா சூப்பராக இருக்கும். ஃபைனலாக ஆப்பம் பாயா முட்டை ரெடி ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு போனால் ஷாக் ஆயிட்டாரு. அவர் நிஜ ஆப்பம் கேட்டாராங்க.